அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிடர் தனக்கோடி ஜோதிட கலாநிதி ஜோதிட ஆச்சாரியா பட்டம் பெற்ற தனக்கோடியின் வணக்கம். யாருக்கு சொந்த வீடு அமையும் என்பதை பற்றி பார்த்து வருகிறோம். அதற்கான ஒவ்வொரு லக்னத்திற்கும் உண்டான கிரக நிலை என்னவென்று பார்த்து வருகிறோம். ஜாதகத்தில் கொடுப்பினை இருந்தால் மட்டும்தான் வீடு அமையும். அதுவும் நிலம் வாங்கி வீடு கட்டலாமா, கட்டிய வீட்டை வாங்கலாமா, எந்த தெருவில் வீடு வாங்கலாம், தெற்கு மேற்கு வா வீதியிலா, மன்னிக்கவும், தென் தெற்கு வடக்கு வீதியிலா, மேற்கு கிழக்கு வீதியிலா என்று பார்க்க வேண்டும். மேலும் எந்த வாசல், வடக்கு வாசலா, தெற்கு வாசலா, கிழக்கு வாசலா, மேற்கு வாசலா, எந்த வாசல் உள்ள வீடு அமைக்க வேண்டும் என்பதை பற்றி ஜாதகத்தில் தெரிந்து கொண்டு எதையும் செய்ய வேண்டும். நாம் பார்த்தோமேயானால் கிழக்கு வடக்கு வாசல் உள்ள வீடுகள் இடங்கள் அதிகமாக விற்பனையாகின்றன. மக்களுக்கு அப்படி ஒரு நம்பிக்கை. ஆனால் ஜாதகப்படி அவர்களுக்கு தெற்கு வாசல் வீடோ மேற்கு வாசல் வீடோ அமையும் என்றிருந்தால் அதைத்தான் வாங்க வேண்டும். இது தெரியாமல் ஜாதகத்தை பார்க்காமல் வீடு வாங்கிவிட்டு கிழக்கு வாசல் வாங்கினேன், வடக்கு வாசல் வாங்கினேன் என்று வாங்கிவிட்டு அந்த வீட்டிற்கு குடி சென்றவுடன் பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இந்த வீட்டிற்கு வந்த பிறகுதான் கஷ்டம் வந்தது என்று சொல்லுவர், அதிக பேர் சொல்லுவதை கவனிக்கலாம். இதற்கு காரணம், நீங்கள் உங்களுக்கு எந்த வீடு எந்த வீதியில் அமையும் அமைய வேண்டும் என்பதை உங்கள் ஜாதகத்தில் தெரிந்து கொண்டு வாங்க வேண்டும். யார் பெயரில் வீடு வாங்கலாம், ஜாதகரின் பெயரிலா, ஜாதகரின் மனைவியின் பெயரிலா, அனைத்தையும் பார்க்க வேண்டும். இப்போது நான் மகர ராசிக்கு ஒரு கிரகநிலை மட்டும் சொல்கிறேன். இந்த கிரகநிலை இருந்தால் கண்டிப்பாக அவருக்கு வீடு அமைந்தே தீரும்.
ஒவ்வொரு ஜாதகத்திலும் இரண்டு மூன்று கிரக நிலைகள் சொந்த வீடு அமைவதற்கு இருக்கும். அதை ஜாதகத்தை ஜோதிடர் ஜோதிடரும் காண்பித்து நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த ஒரு கிரக நிலை என்ன என்பதை பற்றி பார்ப்போம். மகர லக்னம், இதற்கு அதிபதி சனி பகவான். சனி பகவான் என்பவர் பழையதையே விரும்புவார். ஆகவே முடிந்தளவு மகர லக்னக்காரர்கள் கட்டிய வீட்டை வாங்கி அதை புதுப்பித்துக் கொள்வதென்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். சொந்தமாக இடம் வாங்கி கட்டலாமா என்றால் கட்டலாம். அதற்கான கிரக நிலை தங்கள் ஜாதகத்தில் இருக்க வேண்டும். அப்படி பார்க்கும்போது நான் சொல்லும் இந்த கிரக நிலை இருந்தால் நூறு பர்சன்ட் உங்களுக்கு வீடு அமைந்தே தீரும். அதாவது மகர லக்னம், சனி பகவான் துலா ராசியில் இருக்க வேண்டும். அதுவும் ராகுவின் நட்சத்திரமான சதய நட்சத்திரம் பாதம் மூன்றில் இருக்க வேண்டும். அவர் நவாம்சத்தில் கும்பராசியில் அவரது சொந்த வீடான கும்பத்திலேயே சனி பகவான் அமர்வார். அதேபோல் மகர லக்னத்திற்கு நாலாம் வீடான மேசராசி அதிபதி செவ்வாய், இவர்தான் வீடு நிலம் அமைவதற்கு காரணமானவர். தன் வீட்டிலேயே கேது பகவான் நட்சத்திரமான பாதம் ஒன்னில் அமர இவர் நவாம்சத்தில் மேசத்தில் அமர்வார். அதே போல குரு பகவான் கடகத்தில் அமர்ந்து பூச நட்சத்திரம் பாதம் ரெண்டில் அமர்ந்தால் இவர் நவாம்சத்தில் கன்னிராசியில் அமர்வார். அப்படி அமரும்போது இவர் தன் ஐந்தாம் பார்வையாக லக்னத்தையும் பார்ப்பார். அதே போல சுக்கிர பகவான் துலாம் ராசியில் செவ்வாயின் நட்சத்திரமான சித்திரை நட்சத்திரம் பாதல் ஒன்றில் அமர வேண்டும். இவர் நவாம்சத்தில் தனுசு ராசியில் அமர்வார். இந்த கிரக நிலை உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக சொந்த வீடு அமையும். இவர்கள் இடம் வாங்கி வீடு கட்டலாம். ஆனால் சனி பகவான் வேறெங்காவது இருந்து லக்னத்தை பார்ப்பாரேயானால் கண்டிப்பாக இவர்கள் கட்டிய வீட்டைத்தான் வாங்க வேண்டும். அனைத்தையும் தெரிந்து கொண்டு செய்தால் அந்த வீட்டில் சுபமாக வாழலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜாதகம் பார்க்க என்னை அழைக்கலாம். ஆன்லைனில் ஜாதகம் பார்க்கப்படும். உங்கள் கேள்விகள் அனைத்திற்கும் பதில் சொல்லப்படும். தொடர்பு கொள்ள வேண்டிய ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு மற்றும் தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூணு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் nine four eight seven three one double three double zero.
அப்பாயின்மெண்ட் தேவை. அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு என்னிடம் தங்கள் ஜாதகத்தில் அனைத்து சந்தேகங்களையும் கேட்டுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.